வென்னப்புவ லுணுவில பிரதேசத்தில் உலங்கு வானூர்தியை அவசரமாக தரையிறக்க முற்பட்ட போது உயிரிழந்த விமானி தொடர்பில் இலங்கை விமானப்படை விசேட குறிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. இவ்வாறு உயிரிழந்தவர் 41 வயதான 3000 மணித்தியாலங்களுக்கு மேல் விமான பயண அனுபவத்தை கொண்ட அனுபவம் வாய்ந்த விமானி என இலங்கை விமானப்படை தெரிவித்துள்ளது. நேற்றைய தினம் சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவுப் பொருட்களை விநியோகிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பெல் 212 ரக உலங்கு வானூர்தி ஒன்று வென்னப்புவ லுணுவில பாலத்துக்கு அருகில் இருந்தவர்களுக்கு உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட உபகரணங்களை வழங்கிக் கொண்டிருந்த போதே அது அவசரமாக தரையிறக்கப்பட்டது. இதன்போது உலங்கு வானூர்தி அருகிலுள்ள ஆற்றில் விழுந்து விபத்துக்குள்ளானது. சம்பவத்தின் போது விமானிகள் இருவர் உட்பட 5 விமானப்படை உறுப்பினர்கள் உலங்கு வானூர்தியில் இருந்துள்ளனர். பிரதேசவாசிகளும் போலீசாரும் இணைந்து அவர்களை உடனடியாக மீட்டு மாரவில வைத்தியசாலையில் அனுமதித்தனர். ஆனால் இதற்கு பிறகு பிரதான விமானி விங் கமாண்டர் நிர்மால் சியாம்பலாபிட்டிய உயிரிழந்துள்ளார் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு உயிரிழந்தவர் 41 வயதான 3000 மணித்தியாலங்களுக்கு மேல் விமான பயண அனுபவத்தை கொண்ட அனுபவம் வாய்ந்த விமானி என இலங்கை விமானப்படை தெரிவித்துள்ளது. இந்த விபத்தில் மேலும் 4 விமானப்படை அதிகாரிகள் காயமடைந்து மாரவில வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
ඒ ආ බෑවනේ බං. ඒ ඒක වැටුණා බං. ඒ වැටුණා ඔයි.